நேத்துல இருந்து எல்லாரும் வச்சு சொன்ன மாதிரி செஞ்சு விட்டுட்டு இருக்கிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை வந்து எல்லாரும் கலாய்க்கிறாங்க, பீகார்ல இருக்கிறவங்களும் கலாய்க்கிறாங்க. நீ என்ன இருந்தாலும் விட்டு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, செஞ்ச செயல் அப்படி, எப்படி செஞ்ச சம்பவம் அந்த மாதிரி. இன்னைய வரைக்கும் இவ்வளவு அளவுக்கு ஒரு மோசமான ரிசல்ட்டை காங்கிரஸ் சந்திச்சிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெரி வஸ்ட், வேர்ட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அவ்வளவு விட மோசங்க, அவ்வளவு மோசம். பேச்சு எவ்வளவு பேச்சு, சின்னதாவா, ஐயோ அவ்வளோ பேசினாரு. எங்கனாலும் எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை, எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து அடிச்சு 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 துவைச்சு மக்கள் மனசை நம்ம துவைச்சிட்டோம். எப்படியாச்சும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வந்திருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா மக்களுடைய வாய்ஸ் என்னவா இருந்திருக்கு, இப்போ எங்களை பத்தி உனக்கு புரியுதா அப்படின்ட்டுதான் ராகுல் காந்தியை பார்த்து ஒரு லுக்கு விடுறாங்களாம். அவ்வளவு அளவுக்கு மட்டமான தரமான கேவலமான ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்னா காங்கிரஸ்க்கு ஒரு படும் வீழ்ச்சி. படுத்துக்குச்சு, போத்துட்டு தூங்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒண்ணுமே அங்க நடக்கல. இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பேசுவோம். அமித்ஷா அவர்கள்லாம் மு.க. ஸ்டாலின் எல்லாம் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு, மோடி எல்லாம் இன்க்ளூடட். சரியான வேர்ஷன் எல்லாத்தையுமே பேசுவோமா? மொத்தமா ரீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஃபர்ஸ்ட் பீகார் எலெக்ஷன் நம்மளுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட்? எல்லாரும் பீகார் எலெக்ஷன் மேல தமிழகத்துல இருக்கிற மக்கள் ஏன் அவ்வளவு அளவுக்கு ஒரு பார்வை? பிஜேபி ரொம்ப பிடிக்குமா? எங்களுக்கு பிஜேபி தான் வந்து அங்க வின் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையா? இல்ல எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் தாண்டி என்னவோ ஒண்ணு, ஆனா வந்து அங்க பிஜேபி நிலைநாட்டுதா இல்லையான்னு பாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம சத்தியமா கிடையாது. எல்லாருக்கும் அவங்க ஜெயிக்க கூடாதுன்னு கிடையாது. BJP Congress compare to Congress BJP வந்தால் ரொம்பவே சூப்பரா இருக்கும், அவங்க தான் வரணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதையும் தாண்டி மக்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின், ஏங்க இப்ப அதிமுகவில் எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, உட்கட்சி மோதல் நடக்குது, வெயிட் பண்ணுங்க, பீகார்ல எலெக்ஷன் முடியட்டும், சரி ஓகேங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கேசஸ் இன்னும் வந்து இப்படி போயிட்டு இருக்கு, பிஜேபி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ரோட் சைட்ல அவங்க பிரச்சாரங்கள் அப்படிங்கிறத ஊரு ஊரா தொகுதி வாரியா தெளிவா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. திமுக அரசாங்கம் சில கோட்பாடுகள்லாம் கொடுக்கணும், அவங்க கொடுக்கல, அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்க, வெயிட் பண்ணுங்க, பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிட்டோம், என்னையா இது எதுக்கு எடுத்தாலும் இதே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயம் எடுத்தாலும் இப்போ சிபிஐ வந்து உள்ள புகறதாகட்டும், அண்ட் வந்து இடி ரைடு ஆகட்டும், எல்லாத்தையுமே ஒத்தி வச்சிருக்கிறாங்க. Because of Bihar result, election முடியட்டும் அப்படிங்கிறது ஒரு வழியா முடிஞ்சு ரிசல்ட்டும் வந்துடுச்சு. ஸோ இதனாலதான் நிறைய பேருக்கு ரொம்ப ஆர்வம், இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சுன்னா பிஜேபி கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் தெளிவுபட என்னென்ன வேலைகள் செய்யணுமோ தமிழகம் தான் இனிமே அவங்களோட டார்கெட் இன்னும் ஒரு 6 to 7 மந்த்ஸ்ல நம்மளோட எலெக்ஷன் தான் அவங்களோட நெக்ஸ்ட் டார்கெட்டா இருக்கும் பட்சத்துல மோடி அவர்கள் தெளிவுபட புரிஞ்சுப்பாரு, ஓகே என்ன பண்ணணும் எது செய்யணும், சரி இங்க கரெக்ட் இது தப்பு இது ஓகே அப்படிங்கறத அவங்க புரிஞ்சு வேலை பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் இருக்க போற சினாரியோஸ் டோட்டலா வேறையா தான் இருக்க போகுது. முக்கியமா இவ்வளவு அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியா பீகார்ல அமையும் அப்படின்னு யோசிச்சே பார்க்கலன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 243 தொகுதிகள் அங்க. அந்த இடத்துல பிஜேபி மட்டும், என்டிஏ கூட்டணி மட்டும், பிஜேபியும் ஜேடியு அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு கட்சியினுடைய கூட்டணி மட்டும் சேர்ந்து 203 தொகுதிகளை அடிச்சு திம்சம் பண்ணியிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான வார்த்தையே கிடையாது, அவ்வளவு சூப்பரான வச்சு ஒரு டூப்பர், என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் வரலங்க, ஒரு ஆர்வத்துல வந்து வரல வார்த்தையே. ஜேடிடி பிளஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற இந்த கூட்டணி 61 இடத்துல அதே தொகுதி தான், 243 தொகுதியில ஜேடிடி வந்து கொஞ்சம் மெஜாரிட்டி அவங்க தான் தொகுதிகள் எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் பாவம் தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்க்கு 61 தொகுதிகள் மட்டும்தான். இந்த 61 தொகுதிகள்லயே இவரு வெற்றி பெற்றது என்னவோ தெரியுமா, 16. அப்படி இருந்திருந்தாவது ஏதாவது சொல்றதுக்கு டபுள் டிஜிட்லயாவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். ஆறே ஆறு, ஆறே ஆறு, மோசம் இல்ல. அப்ப என்னதான் பிரச்சாரத்துக்கெல்லாம் போனாரு இவரு, போனாரு. அதுவும் இல்லாம நாங்கெல்லாம் வாரிசா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீப் அப்படி புடிச்சுக்கிட்டு அந்த போச மறக்கவே முடியாது, யாராலையும் மறக்க முடியாது. எங்கடா என்ன தள்ளி விட்டுற போறீங்கடா, புடிச்சுக்கிட்டு இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையை எடுக்கலையே, ஒரு கையை எடுத்துட்டாரு இப்படி இப்படி. யார சொல்றேன், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவை அதான் சொல்லிட்டு இருக்கேன். புடிச்சவரை விடல அந்த ஜீப்பை, பத்திரமா ஒரு கையில ஹாய் சொல்றது, இன்னொரு கையை புடிச்சிட்டு இந்த பக்கம் ஹாய் சொல்றது, இப்படிதான் இருந்துச்சு. இப்படி வணக்கம் சொன்னாலும் பொட்டுன்னு வந்து அதை புடிச்சுக்கிறது அவ்வளவு பயம். ஏன்னா வந்து காங்கிரஸே ஒரு பயம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சோ போனாரு, மொத்தமா இவரையும் கூப்பிட்டுக்கிட்டு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு போனாரு. ஸ்டாலின் ஐயா அவர்களை கூப்பிட்டுட்டு போன அந்த தொகுதிகள்லயும் இவருக்கு வெற்றி கிடையாது. எப்படி கிடைக்கும், எப்படி கிடைக்கணும் யோசிச்சு பாருங்க. இங்க சனாதானம் அப்படின்னு சொல்லி அதற்கு பெரிய எதிர்ப்பா பேசின உதயநிதி ஸ்டாலின் அவர்களை யாரும் அசால்ட்டா மறந்திருக்க மாட்டோம். இந்த விஷயம் எப்படி இவ்வளவு அளவுக்கு ஃபேமா இந்த அளவுக்கு ஹிட் அடிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமா பாஜக தான். பிஜேபியினுடைய அந்த வேலை, இவர் பேசின எல்லா விஷயங்களையும் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சு செஞ்சு விட்டாரு. அங்க நார்த் இந்தியா சைட் ஃபுல்லா என்ன இது, ஆக்சுவலி நம்மளை விட அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா அந்த சாமி கும்பிடுறது அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இன்னும் அதிகமா. Because நம்ம பார்த்திருப்போம்ல, அங்க வந்து சிவன் டெம்பிள்ஸ் ஆகட்டும் எல்லா டெம்பிள்ஸ்லயுமே அவங்களுடைய தரிசன விதமே வேற மாதிரி இருக்கும். அவங்க வந்து பொட்டு கூட குங்குமம் கூட இங்க நடந்து இங்க வரையும் வச்சிருப்பாங்க அந்த வாக்குல. அவ்வளவு அளவுக்கு டிவோஷனலா அவங்க பூஜை பண்றதாகட்டும் எல்லாமே ரொம்ப சிறப்பா, துர்கா பூஜையில இருந்து எல்லாமே ரொம்ப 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 நம்மளை விட ரொம்ப கம்பேரிட்டிவ்ல யோசிக்க வேணாம், நம்ம மாதிரியே வச்சுப்போமே அப்படி மாதிரி இருப்பாங்கங்க. நல்ல ஒரு டிவோஷனலான பார்ட்டிஸ் தான். சோ மொத்தமா இவங்களெல்லாம் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த கிருமிகள் எல்லாம் வந்து ஒழிக்கிற மாதிரி இந்த சனாதன கிருமிகள் எல்லாம் ஒழிச்சிடணும் அப்படிங்கிற அந்த வார்த்தை என்ன ஆகுது, ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணும்போது எல்லாருக்கும் குத்துது. நம்மளாம் எப்படி அந்த அளவுக்கு சாமி சாமின்னு உருகி நம்ம ஒரு பக்கம் இருந்தா யாரா இவன் இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க காண்டாயிட்டாங்க. இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூப்பிட்டு போனதுக்கு காரணம் என்ன, ஐயோ அந்த வீடியோ பயங்கர சர்க்குலேட் ஆயிடுச்சு, நான் அப்படிலாம் கிடையாது, கொஞ்சம் நார்மலான பையன் தான்ப்பா அப்படின்னு சொல்லி உங்க முகத்தை கொஞ்சம் காமிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை கூப்பிட்டுட்டும் இங்க போறாங்க.
எங்கேயுமே இல்ல ஒரு பெரும் வீழ்ச்சி. அவர் போன இடத்துல என்னத்த அவர் பேசுற ஸ்பீச்லாம் கூட அப்ப நம்ம பார்த்திருந்தோம். வெளில அங்க ஒண்ணு மாதிரி பேசுறது, இங்க வந்து அவங்க வந்து என்ன நான் சொல்றது, பானிபூரி தலைய, வடக்கன்ஸ் என்னென்னவோ சின்னதாவா அவங்க எல்லாம் பேசுனாங்கன்னு கேட்டீங்கன்னா வேற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த விஷயத்தையும் மோடி அவர்கள் இவங்க வந்து ஒரு பக்கம் வேற மாதிரி போர்ட்ரே பண்ணாங்களா, மோடி என்ன பண்றாரு, டார்கெட் பண்றாரு ஆடியன்ஸை. இவங்க இப்போ வந்து மொத்தமா திமுகவை வச்சு காங்கிரஸை இங்க உடைக்கணும். எப்படி உடைக்கலாம், என்ன பண்ணலாம்? ஓகே, ஆல்ரெடி ஒரு வீடியோ சர்க்குலேட் பண்ணி எல்லா இடத்துலயும் ஹிட் பண்ணி விட்டோம். இப்போ திரும்பவும் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, பீகாரிகள் வேலை பார்க்கறதுக்காக தமிழகம் போனாங்க அப்படின்னா அங்க திமுக அரசாங்கம் இவங்களை கொடுமைப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை விடுறாரு. அது இன்னும் தூண்டுதல் ஆயிடுது, அவங்களுக்கு இன்னும் கோவம் வந்துருது. அப்போ நம்ம எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரா? அப்போ அவங்க கூட இருக்கிறது யாரு? கூட்டணி காங்கிரஸ். இந்த மாதிரி ஆட்சி கூட கூட்டணி. ஓகே, அப்போ கால்குலேட் பண்ணியாச்சு, காங்கிரஸ் தூக்குறோம், நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அங்க இருக்கிறவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா இது எங்க இருந்து எங்க வந்து கனெக்ட் ஆகி எப்படி வந்து இடிக்குது அப்படின்னு? இது ஒரு பெரும் வீழ்ச்சி திமுகவுக்கும் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது கூடவே சேர்ந்து இந்த சர்வே முடிவுகள் அப்படின்னு வரும்ல, ஒரு ஒரு நபர்கள் ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க. மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்லி 130ல இருந்து 150 சீட்ஸ் வரைக்கும் பிஜேபி வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது கருத்து கணிப்பினுடைய முடிவா இருந்துச்சு. அமித்ஷா அவர்கள் சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா 160 சீட் நம்ம வின் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்போ இது அப்படியே திமுக பக்கம் வருவோம். 220 தொகுதிகளை நாங்க தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க. எப்படி சாத்தியம் நம்ம யோசிச்சா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்காது. Because தொண்டர்களை ஹாப்பி படுத்தணும், நம்ம வருவோங்கிற ஒரு பெரிய அசாத்தியமான ஒரு நம்பிக்கையில நம்ம பேசுறது சொல்றதுதான் சும்மா நார்மலா. ஏன்னா நம்ம இருக்கிற கவுண்ட் நாங்க வந்து என்னப்பா ஒரு 50 இப்படிதான் வரும் போல அப்படின்னு சொல்லிட முடியுமா? முடியாதே. ஏன்னா நம்ம பெரிய கட்சி அப்படி சொல்லிட முடியாது. பெரும்பான்மையான கவுண்ட் சொன்னாதான் சூப்பரா இருக்கும், ஒரு கெத்தா இருக்கும். அந்த மாதிரி அவர் அமித்ஷா அவர்கள் நினைச்சு சொல்லியிருந்தாலுமே கூட 160 அப்படிங்கிறது ஒரு ஹைப்பான ஒரு பாயிண்டா அவங்க மேபி நினைச்சிருக்கலாம். ஆனா 243 தொகுதிகள்ல 203 தொகுதிகள் பிஜேபி அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அங்க பிஜேபியினுடைய கால் தடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஆழமாக ஊன்றப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்ப காங்கிரஸ மக்கள் முழுமையாக ஒதுக்குறாங்க அப்படிங்கிறது தெளிவுபட தெளிவுபட புரிஞ்சிருச்சு. ஜேடிடி கட்சியில காங்கிரஸ்க்கு 61 தொகுதிகள் தான் கொடுத்திருந்தாங்க. அந்த கட்சி ஒருவேளை பெரும்பான்மையான கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கும் ஓட்டு போகல அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கணும். சோ இப்போதைக்கு பிஜேபி அண்ட் ஜேடியு இந்த ரெண்டு கட்சியும் தான் சிறந்த கட்சி அப்படிங்கிற ஒரு பிளேஸ அங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம முன்னாடி சொல்லியிருந்தல, சர்வேவே தோக்கடிக்கிற மாதிரி. இது கம்பேரிட்டிவ்லி நம்மளும் யோசிச்சு பார்க்கணும். நம்ம சர்வே இவங்க அவங்க இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி 1000 பேசலாம். கடைசி நேரத்துல என்ன மாதிரி மாற்றுதல் வரும் மாறுதல் வரும் அப்படின்னு யாராலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இது எங்க வேணா போய் நிக்கலாம் அப்படிங்கறத நான் சொல்ல வர்றது.
சரி, ஃபைனலா இந்த ரிசல்ட் யாருக்கெல்லாம் ஒரு பெரிய ஆபத்தா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாருக்கு, காங்கிரஸ்க்கு தான். வச்சு செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே நம்ம பாக்குறோம்ல, பிஜேபி இப்படி ஜெயிச்சிருச்சே, காங்கிரஸ் என்னடா இப்படி நம்மள இப்படி தள்ளி விட்டானுங்களே, நம்ம என்ன புதக்குழியில விழுந்த மாதிரி இருக்கோம், மண்ணோட மண்ணா போயிருவோமா, எழுந்துப்போமா, அதுவும் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாள் அதுவுமா இப்படி போய் நம்ம ச்சே அப்படின்னு சொல்லி அங்க கதறாங்களாம். இதுல ரிசல்ட் வரப்போதும் அப்படிங்கிறது தெரியும். எலெக்ஷன் டைம்ல ராகுல் காந்தி அங்க இல்ல, எங்கேயோ போயிட்டாரு. இப்போ ரிசல்ட் வரப்போதுன்னு தெரியும். இப்பயும் அவங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் ஒரு ஒரு இதுல ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்ல ஒரு ஒரு கண்ட்ரீஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. இந்த நேரத்துல நீங்க வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்படி நீங்க வரலன்னா உங்களுடைய தோல்வி உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சுதான் நீங்க ஓடிட்டீங்களா அப்படிங்கிற கூடுதல் கேள்விகளையும் பல பேர் முன்வைக்கிறாங்க. இதுல திமுக மேலதான் இப்ப காங்கிரஸ் பெரும் ஒரு அதிருப்தியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்ன நிறைய விஷயங்கள் மூலமா புரிஞ்சுக்க முடியும். இப்போ திமுக கூட ஒரு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 10 MP வருவாங்க அப்படிங்கிறது காங்கிரஸுடைய கணக்கா இருந்துச்சு. பட் இங்க மட்டும்தான் அவங்களுடைய செல்ஃபிஷ்னஸையோ இல்ல அவங்களுடைய மொத்த இன்வால்மெண்ட்ஸும் காமிக்க முடியுமா அப்படின்னா இல்ல. இதை தாண்டி வெளியே ஒரு உலகம் லைக் அதர் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குல்ல, அங்க அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் எப்படி இருக்கு? மோஸ்ட் ஆஃப் ஆல் பிஜேபி எல்லா பிளேசஸையும் புடிச்சிட்டாங்கங்க. இப்போ ஆந்திரால கூட பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி தான். இப்ப நம்ம இங்க வந்து எதிர்கட்சியா இருந்தாலும் தமிழகம் மாதிரி தெலுங்கானால காங்கிரஸ் இருக்காங்க. சோ அதை தாண்டி பெரிய அளவுல பிஜேபியினுடைய கால் தான் அதிகமா இருக்கு. இப்ப வரப்போற எலெக்ஷன்ல நம்மளுக்கு கன்ஃபார்மா தெரியும் பிஜேபி உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் 99.9% இருக்கு. ஆனாலும் மேபி என்ன வேணா நடக்கலாம், என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பொறுப்போம், பார்ப்போம். இதுல திமுகவுக்கு இவங்களை காங்கிரஸை பிடிக்கல, அவங்களுக்கு வர 20 சீட்டை கொடுக்கணுமா, சும்மா ஒண்ணுமே இல்லாததுக்கு 20 கேட்பாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு. இப்போ காங்கிரஸ்க்கு எப்படின்னா உங்களை விடவும் முடியல, புடிச்சும் வச்சுக்க முடியல, உங்களால எனக்கு இந்த ஸ்டேட்ல எல்லாம் மானம் போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் ரெண்டு புறமும் ரெண்டு பேருக்கும் பேர்டனா இருக்கிற சூழ்நிலையில இங்க என்ன வேணா நடக்கலாம். தமிழக வெற்றி கழகத்துக்கூட கூட்டணி அப்படிங்கிறது காங்கிரஸ் நடத்தலாம், கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கறத நடத்தலாம், போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தாலும் அவங்க வருவாங்களா, உள்ள இறங்கியிருப்பாங்களா, வந்து வேலை செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். பட் காங்கிரஸை வச்சுக்கலாம் கூட நினைச்சிருந்தாரு அப்படின்னா விஜய்க்கு இது ஒரு பெரிய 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 இடியாக தான் இருக்கும். இந்த தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல வட மாநிலங்கள்ல இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. Because of திமுக தான் அப்படிங்கறத காங்கிரசினர் ரொம்ப ஆழமா நினைச்சிட்டு இருக்காங்க. திமுக விட்டு எப்படியாவது வெளில ஓடி வந்துட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பல பேருனுடைய ஒரு எண்ணமா இருக்கும் பட்சத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவரா இருக்கும் வரையில திமுகவுக்கு ஒரு அடிமட்ட தொண்டன் நானு அப்படிங்கிற அளவுக்கு இவர் காங்கிரஸ் கட்சியை தாண்டி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப விசுவாசம் அதிகமாக காட்டும் கூடிய சூழ்நிலையில வெளில வருவாரான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். எனக்கு 10 சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லைங்க, நான் இங்கதாங்க இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் உட்காந்து செஞ்சுட்டு இருப்பாரு.
பீகார் முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா மோடி அவர்கள் எப்படி திமுகவெல்லாம் வச்சு செஞ்சு விட்டுட்டு இருந்தாரோ, அமித்ஷா அவர்களும் எங்க பார்த்தாலும் பிரச்சாரம் பண்ணீங்க, அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, திமுக எல்லாம் ஓவரா வந்து உள்ள ஆடிச்சு ஒன்னும் இல்லாம மொத்தமா போச்சா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கை குட்டி சிரிச்சிட்டு இருக்கிறாங்களாம். இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு, எல்லாத்தையும் இன்னும் கூடுதலா ஒன் பை ஒன்னா பேசுவோம். இந்த வீடியோலயே ஃபுல்லா முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோனுடைய இது மிஸ் ஆயிடும். ஃபுல்லா அதுலயும் போய் பேசுவோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.